நமது காஞ்சிபுரம் மாநகர திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா சிதம்பரநாதன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார். இப்ப எல்லாரும் நான் பேசல, வரவேற்பு சொல்லுங்க.
தமிழ் வாழ்க, அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் வாழ்க. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் மானமிகு முனைவர் துரை சந்திரசேகரன் ஐயா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை வீரர், போராட்ட நாயகன், அன்பு சகோதரர் வழக்கறிஞர் தா. பார்வேந்தர் அவர்களே, மற்றும் இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். இக்கூட்டமானது தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள் கூட்டமும் சிந்திக்க செயல்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு சிறந்த கூட்டமாகும். தந்தை பெரியார் அவர்களை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சங்கிகள் அடைத்ததன் விளைவாகத்தான் இன்று கோயில்களில் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் காஞ்சிபுரத்தில் இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், பொய்யை சொல்லியே வளர்வதுதான் சங்கிகள் கூட்டம். உண்மை எப்போதும் நாள்பட்டுதான் வெளிவரும். தந்தை பெரியார் அவர்கள் நூறாண்டு காலமாக பாடுபட்ட இந்த இயக்கத்தின் விளைவாகத்தான் இன்று நாம் அனைவரும் இங்கு கூடியுள்ளோம் பகுத்தறிவாளர்களாக. எதிரே உட்கார்ந்திருக்கும் தோழருடைய பாட்டி படித்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவார். தாத்தா படித்திருக்கிறாரா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்லுவார். ஐயா பெரியார் தோன்றிய பிறகுதான் இவருடைய தந்தை படித்திருக்கிறாரா என்றால் 8ஆம் கிளாஸ் படிச்சிருக்காரு, SSLC படிச்சிருக்கிறார் வார்த்தையை சொல்லுவார். இப்போ இவரை கேட்டா நீங்க என்ன படிச்சீங்க, உங்க குழந்தைங்க என்ன படிச்சீங்கன்னா, எங்க குழந்தை படிச்சுட்டு அமெரிக்காவில வேலை செய்துட்டாங்க. இதுதான் திராவிடம் செய்த மகத்தான செயல். திராவிடம் என்ன கிழித்தது என்று கேட்கும் சங்கிகளை நீங்கள் இந்த நாட்டில் வர்ணாசிரம தர்மத்தை புகுத்தி செய்தது எல்லாம் மக்களை படிக்க விடாமல் முட்டாளாக்கி சாமி சாமி என்று உங்களிடம் கையேந்தம் செய்ய வைத்திருந்தீர்கள். இன்று தந்தை பெரியார் பாபா சாஹிப் அம்பேத்கர் பிறந்ததின் விளைவாகத்தான் நாங்கள் கொடுக்கும் இடத்திலும் நீங்கள் பிச்சை எடுக்கும் இடத்திலும் இருக்கின்றீர்கள் என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். இன்று தமிழர் தலை நிமிர்ந்து வாழ்கிறான் என்றால் தந்தை பெரியார் அவர்கள், இந்தியா தலை நிமிர்ந்து வாழ்கிறது என்றால் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இதனால் தான் வடக்கே இருக்கும் சங்கிகளுக்கு தெற்கே பார்த்தால் கண்ணு உறுத்துகிறது, கண்ணில் ரத்தம் வருகிறது. ஆகையினால் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வந்து நாம் இந்த நாட்டை அதல பாதாளத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று டெல்லியில் ஆட்சி செய்யும் சங்கிகள் திட்டம் தீட்டி வருகின்றார்கள். இதை திட்டத்தை எல்லாம் முறியடிப்பதற்காக கழகத் தலைவர் பெரியாரின் பூர்வ ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக் கொள்ளும், நாமா அல்லது நீங்களா என்பதை நிரூபிக்கத்தான் போகிறது, அவர்கள் பின்வாங்கத்தான் போகிறார்கள் என்பதை மக்கள் உணர்வார்கள். சங்கிகள் கேட்கிறார்கள் முதலமைச்சரை பார்த்து, தீபாவளி திருநாளுக்கு எங்களுக்கு வாழ்த்து சொல்வதில்லை, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வதில்லை, விளாடி ரவி வந்தால் வாழ்த்து சொல்கிறீர்கள், கிறிஸ்து பிறந்த நாள் என்றால் வாழ்த்து சொல்கிறார்கள் என்று கேட்கும் முட்டாள் சங்கிகளே, நன்றாக உங்கள் அறிவை உபயோகப்படுத்தி பாருங்கள். இயேசு பிறந்தார் என்று நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த தேதியில் தான் காலண்டர் வருகிறது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று எப்பொழுது பிறந்தார், என்ன செய்தார் என்று வரலாறு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு வாழ்த்து சொல்கின்றோம். உங்களுடைய கடவுள் தோன்றியதற்கு ஏதாவது நாள் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள் முட்டாள்களே. ஆகையினால்தான் அறிவான ஆசானிடம் என்று தோன்றிய அண்ணா அவர்களும், அண்ணாவிடம் உடன் பணியாற்றிய கலைஞர் அவர்களும், கலைஞரின் பாசறையில் இருந்து உருவாகிய கலைஞரின் முதல்வர் அவர்களும் உங்களுடைய பிறந்த நாளுக்கு, அதாவது தீபாவளிக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ வாழ்த்து சொல்லவில்லை என்பதை உணருங்கள். ஏனென்றால் தீபாவளி வாழ்த்து யாருக்கு சொல்வார்கள், எப்போது சொல்வார்கள்? பிறந்த நாளுக்கு சொல்வார்கள். ஒரு நல்ல பண்டிகை என்றால் சொல்வார்கள். உங்கள் தீபாவளி பண்டிகை இரண்டு நாள் துக்க நாள் பண்டிகை. துக்க நாளுக்கு எந்த மனிதனாவது வாழ்த்து சொல்வானா?
நன்றாக சிந்தித்து பாருங்கள். அதுவும் நம் உடன்பிறப்பை கொன்று ஒரு நாளுக்கு நாமே வாழ்த்து சொல்வதென்றால் அதை விட வேறு கேவலம் இல்லை என்பதற்காகத்தான் திராவிட இயக்கத்தை சார்ந்த பகுத்தறிவாளர்கள் வாழ்த்து சொல்வதில்லை என்ற உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். முட்டாள் சங்கிகளே, முட்டாள் சங்கிகளே. பேசுவதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது. ஆனால் நேரம் இன்மையினாலும் மற்றும் நிறைய பேச்சாளர்கள் பேச வேண்டியது இருப்பதாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் சிறப்புரையை கேட்க நானும் ஆவலாக இருப்பதாலும் இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
காஞ்சிபுரம் மாவட்ட திராவிடர் கழக இணை செயலாளர் சீதாவரம் மோகன் அவர்கள் நேரம் கருதி ஒரு சில மணித்துளிகள்.
மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்தெடுத்த கிடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யாருங்கு மறுப்பார் பெரியாரை. இந்த வைக்கம் நூற்றாண்டு விழாவின் சிறப்புரையாற்ற வந்து கொண்டு வந்திருக்கும் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மட்டுமல்ல உலக நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் பெரியார் கருத்துக்களை, அம்பேத்கர் கருத்துக்களையும் சிறப்பான முறையிலே பேசிக் கொண்டு உயர்ந்து கொண்டு வரக்கூடிய ஐயா அவர்களுக்கும், இந்த காஞ்சி மண்ணின் மைந்தராக திகழக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் மாபெரும் தலைவர்களிலே ஒருவராக இருக்கக்கூடிய மக்கள் போராளி வழக்கறிஞர் பாரிவேந்தர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை பேரை நேரமில்லாத காரணத்தால் மக்கள் மன்றம், பாலாறு பாதுகாப்பு கூட்டுக்கிறோம், விசிகா, தமிழர் விடுதலை கழகம் போன்ற கம்யூனிஸ்டுகள் போன்ற அமைப்புகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே ஒரு சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய அளவிலே ஒரு சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் உலகத்திலே ரெண்டு மாமனிதர்கள், ஒருவர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர், இன்னொருவர் தந்தை பெரியார். பெரியார் இல்லை என்று சொன்னால் நாம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே பேசுவோம் என்பது கூட நமக்கு ஒரு சித்திரமா இருக்கும். என்று சொன்னால் 100 ஆண்டுக்கு முன்னே இந்த நாட்டில் நடந்த கொடுமைகள் அப்படிப்பட்டது. இந்த கிராமத்துகளிலே ஒரு கொடுமையான மக்கள், மேல்தட்டு மக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கொடுமையான முறையிலே மக்களை கீழ்ப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஏன்னா ரொம்ப இந்த தொழிலாளின்னு வச்சிருப்பாங்க ஊருக்கு ஊருக்கு. நீங்க எல்லாம் பாப்பீங்க, காலையும் மாலையும் போது அவங்க எல்லாம் சோறு எடுக்கணும். அவங்க வீட்டுல கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு சோறு கூட இருக்கலாம், ஆனா அது ஊர் கத்தி பாடுறது எடுக்கணும். அம்மா அம்மான்னு கத்துவாங்க.
அது காலப்போக்கில் அந்த வீட்டு பிள்ளைகள் பெரியாரின் ஈர்க்கொண்டு படித்ததனால், அந்த அறிவு அவர்கள் வந்ததால் அந்த முறையே இப்போது கிராமங்களிலே மாற்றப்பட்டுள்ளது. இதையெல்லாம் செய்தது திராவிட இயக்கம் தான். அதுக்கு முக்கிய காரணங்கள் அம்பேத்கரும் பெரியார் தான். இப்படிதான் இந்த நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான ஆட்சி, திராவிட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஆதரவாக பல்வேறு இந்திய அளவிலே பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள் ஆதரவு தந்து கொண்டாலும் கூட ஒரே ஒரு கட்சி RSS, BJP, corporate கூலிகளாக இருக்கக்கூடிய பிஜேபி கட்சி இதை நீக்கிவிட வேண்டும். இந்திய அளவிலே தமிழ்நாட்டை தான் அவர்கள் குறிவைக்கிறார்கள். ஏனென்றால் பெரியார் சொன்ன அந்த எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் உருவாகி இங்கே வேகமான முறையிலே இதை ஒடுக்க வேண்டும் என்ற முறையில் தான் பெரியாரையும் அம்பேத்கரையும் எங்கும் பேசக்கூடாது என்ற நிலையிலே பல கட்சிகளாக எங்க தலைவர் சொல்வார் ஆசிரியர், அதாவது அடிப்பவன் தான் கூலிப்படை அல்ல, அரசின் கூலிப்படைகளாக சிலரை உருவாக்கி விட்டு இப்படி இருக்கிறார்கள். இவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு குறை சொல்கிறார்கள், வாரிசு அரசு என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், எல்லாத்துலயுமே வாரிசு அரசு. இப்ப நீ வந்து பல கோடி சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க, உங்க அப்பா ஆளு இருந்தாரு, அப்ப நீ வரலாம், உன் புள்ள வரலாம். நீங்க மட்டும் கொய்த்து உன்ன மாதிரி சில வேலை செய்யறவங்கலாம் பஞ்ச பரதேச தெரியும் போது நீ மட்டும் பல கோடி சம்பாதிக்கலாம், நான் மீண்டும் சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கணும், என் குடும்பம் கூட பல கோடி சம்பாதிக்கணும்னு சொல்றேன். சாதாரண ஆட்டம் காட்டி போட்டம் போட்டு பேசிட்டு நடிச்சுட்டு அதை சம்பாதிக்கும் போது ஒரு சுயமரியாதை ஆட்சி நடத்துகின்ற இங்கே கூட்டணி ஆட்சியில் வாரிசு ஆட்சி என்ன தப்புன்னு தான் நான் கேட்கிறேன். இதுதான் நம்முடைய வேதனை. இப்போ மத்தியிலே ஒரு ஆட்சி நடத்துகிறது, எல்லாவற்றையும் அவர்கள் தேர்வுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நாடு, இந்திய நாடு விவசாயிகளின் முதுகெலும்புன்னு சொன்னாங்க. ஆனா விவசாயிகளை வஞ்சிக்கிறாங்களா அவங்க? வேளாண் சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஏறக்குறைய 800 விவசாயிகளை கொன்னாங்கல்ல. அந்த விவசாயிகள் கொன்னும் போதெல்லாம் ஒன்றும் கடவுள்லாம் பாசம் இருந்து கடவுளை கும்பிடுன்னு சொல்றாங்கல்ல, கடவுளை கும்பிடுறதால இப்ப என்ன பிரயோஜனம்? மக்கள் எல்லாம் சாகடிக்கப்படுறாங்க. எல்லா பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த கூட்டணி நிலையாக இருக்க வேண்டும். அம்பேத்கரும் பெரியாரையும் நாம் பின்பற்ற வேண்டும் சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்புக்கு நன்றி கூறியிருக்கிறேன்.
திராவிட விடுதலை கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் அருமை தோழர் ரவிபாரதி அவர்கள். சொல்லுங்க.
நிறைய தோழர்கள் பேச இருப்பதால்
அப்படி சொல்லக்கூடாது.
ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிட்டு போறேன். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் மண் அப்படி சொல்றோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெரியார் நினைவு நாளை எந்த விதமான சடங்கு சங்கடமும் இல்லாமல் அனுசரிக்கப்பட்ட இந்த நாளில் அண்ணா பிறந்த இந்த மண்ணில் காஞ்சிபுரத்தில் ஒரு கருப்பு புள்ளியாக இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம இங்க பதிவு பண்றது கூட்டத்தின் வாயிலாக. நேற்று இரவு மக்கள் மன்றத்திற்கு சென்று இந்த பேரணியில கலந்துக்கூடாது, இந்த பேரணி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாக காவல்துறை சார்பாக ஒரு துண்டறிக்கையை போய் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க தோழர்கள். அதை ஒட்டி இருக்காங்க. அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அமைதியா இருந்தில்ல. அந்த அனுமதி மறுப்பை அதை தூக்கி போட்டுட்டு அதற்கு நேர் எதிராக நெஞ்சு நிமிர்த்தி இன்று காலை தாலுகா ஆபீஸில் அவர்கள் நின்றார்கள். அதற்கு நான் முதலில் மக்கள் மன்றத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு மட்டும் இல்லாமல் அது நேற்று சொல்றாங்க தோழர் மகேஷ் தோழர் சொல்றாங்க, அந்த வீடியோ நான் பார்த்தேன். இப்ப எல்லாம் தயாரா இருங்க, நம்ம சாப்பாடு இல்லாம இங்க இருக்கிறத விட உள்ள போய் நல்லா 3 வேளை சாப்பிடலாம் அப்படின்னு. அது பெரியார் காலத்து வார்த்தைகள் அதெல்லாம். ஜாமீனே போட மாட்டார் பெரியார். அப்படி அதற்காக மக்கள் மன்ற தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்து சொல்லி பேச வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
காஞ்சி மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மதிய ஆதவன் அவர்கள்.
வைக்கம் வீரர் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோர் நினைவு நாள் நிகழ்வு திராவிடர் கழகம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் திராவிடர் கழகத்தின் மாவட்ட தலைவர் அண்ணன் முரளி அவர்களுக்கும், சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களுக்கும், இயக்க பணிகளில் எழுச்சியோடு நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற எமது கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் போராளி அண்ணன் பார்வேந்தன் அவர்களுக்கும், வந்திருக்கின்ற அனைத்து அமைப்பு தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டைக்கோல் துப்பாக்கி என்று ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் சொல்லியிருக்கிறார், சொல்லுவார். அதே போல அவருடைய பிறந்த நாள் நிகழ்வில் தலைவர் எழுச்சித்தமிழ் அவர்கள் பங்கேற்று பேசுகிற போது ஆசிரியர் ஐயா சொன்னார், திமுக திராவிடர் கழகம் இரட்டை குழல் என்றால் விடுதலை சிறுத்தைகள் அதில் மூன்றாவது குழலாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று ஆசிரியர் ஐயா அவர்கள் விடுதலை சிறுத்தைகளை சொல்லியிருக்கிறார். அப்படி சமூக நீதி களத்தில் சகோதரத்துவம் சமத்துவம் பேணப்பட வேண்டும் என்கின்ற வேட்கையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அண்மையில் நாடாளுமன்ற அவையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து பேசியார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டம் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த நாடாளுமன்ற அவையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டத்தினால்தான் வழிநடத்தப்பட்டு வருகிறது. அந்த அவையில் நின்று கொண்டு அம்பேத்கர் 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 என்று சொல்கிறீர்களே, அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் உங்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்று ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுகிறார். அதற்கு சரியான பதிலடியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருந்தார். பாவம் அதிகமாக பாவங்களை செய்கிறவர்கள்தான் புண்ணியத்தை தேடி கடவுள் பெயர் உச்சரிப்பார்கள். நாடு நலம் பெற வேண்டும், இங்கே சமத்துவம் நிலை பெற வேண்டும் என்பவர்கள் தான் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று உச்சரிப்பார்கள் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார். அப்படி முதல்வர் அவர்கள் தந்தை பெரியார் மீதும் புரட்சியாளர் அம்பேத்கர் மீதும் இந்த நாட்டில் சமத்துவம் ஜனநாயகம் வளர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேலைகள் தான் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் நிர்வாகம் அனுமதி மறுக்கிறது. பெரியார் நினைவு நாளில் பெரியார் நினைவு பேரணிக்கு அண்ணா பிறந்த மண்ணில் அனுமதி மறுக்கப்படுவது மிகவும் வெட்கக்கேடாக இருக்கிறது. இது முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நிலை தெரியப்படுத்தப்பட வேண்டும். காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அமித்ஷாவுடைய உருவ எரித்த விடுதலை சிறுத்தைகள் 97 பேர் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். வழக்குகளை கண்டு ஒருபோதும் நாங்கள் அஞ்சப் போவதில்லை. இன்றைக்கு கூட பெண்கள், குழந்தைகள் என்ற 400க்கும் மேற்பட்டோர் மக்கள் மன்ற தோழர்கள் கைதாகி சிறைப்படுத்தப்பட்டு இன்று மாலை விடுதலையாகி உடனடியாக இந்த அவைக்கு வந்துவிட்டார்கள். இப்படி தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற இயக்கங்கள் தான் இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த இயக்கங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து காஞ்சி மண்ணில் தமிழ் மண்ணில் சமத்துவத்தை மீட்டெடுப்போம், சகோதரத்தை வளர்த்தெடுப்போம் என்று சொல்லி திராவிடர் கழகம் முன்னெடுக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும் அனைத்து நிகழ்வுகளிலும் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் துணை நிற்போம் என்று உறுதியளித்து இந்த வாய்ப்பு தந்த தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சமேந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு தமிழனை
அப்படின்னு
நீங்க தமிழனை அடிமையாக்குவ எவை சமூக நீதி எனும் பெருநூட்கள் பரிசளிக்கும்.
தோழர்களே, இன்று மிகவும் காலையில பாத்தீங்கன்னா ஐயாவோட நினைவு நாள். இந்த நாள் முழுக்க அந்த நினைவு நாளை அனுசரிக்கின்ற அந்த நிலை நமக்கு. அது சார்ந்து ஐயாவினுடைய கருத்துக்களை தமிழ்நாடு எங்கும் உள்ள திராவிடர் கழக தோழர்கள் மட்டுமல்லாது பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய தோழர்கள் தமிழ்நாடு முழுக்க ஐயாவினுடைய கருத்துக்களை பட்டி தொட்டி எங்கும் பரப்புகின்ற இந்த வேலையை செய்கின்ற இந்த வேலையிலே நாம் இன்று நமது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் உருவச்சிலைக்கு அனைத்து கட்சி தோழர்களும் பிறந்த நாளிலும் அவருடைய நினைவு நாளிலும் மாலை அணிவிப்பது என்பது ஒரு வழக்கமான ஒரு செயல். அதன் மூலம் அந்த இடத்திலே நாம் நமது கொள்கை முழக்கத்தை இடுவோம். அந்த வகையிலே மற்ற எல்லா கட்சி தோழர்களும் திமுக, அதிமுக, மதிமுக, திராவிடர் கழகம், தமிழ் உரிமை கூட்டமைப்பு, பொது உடைமை இயக்கங்கள், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம், அனைத்து தோழர்களுமே வந்து மாலை அணிவித்தார்கள். ஆனால் மக்கள் மன்றம் என்று மாலை அணிவிக்க முடியாத சூழல். அந்த சூழல் அவர்கள் அல்ல காரணம், தமிழ்நாடு காவல்துறையே அதற்கு காரணமாக அமைந்துவிட்டது. இதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். இதை நான் மாவட்ட கழகத்தின் சார்பாக அவருடைய கைதை கண்டித்து நான் என்னுடைய பதிவில வாட்ஸ்அப் தளத்திலும் முகநூல் தளத்திலும் இது திராவிட மாடல் அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலத்திலே தந்தை அறிவாசன் தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவிக்க அமைதியான முறையிலே ஊர்வலமாக செல்ல முயன்றவர்களை தடுத்து நிறுத்தி 500க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தது என்பது வன்மையாக கண்டிக்க வேண்டியது என்ற ஒரு பதிவையும், அதை தொடர்ந்து திராவிட மாடல் அரசுக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் காவல்துறை திட்டமிட்டு செயல்படுவதாகவே இதை நாங்கள் கருதுகின்றோம், இதைத்தான் நினைக்கின்றோம், அனைவருமே இதை நாம் நினைப்பதுபடியாக உங்கள் செயல் இருக்கிறது. ஆகவே இதோடு இந்த நடவடிக்கைகளை நிறுத்தி கொண்டு அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டியது அவசியம் அப்படி என்று கேட்டுக்கொண்டு காஞ்சிபுரம் மாவட்ட திராவிடர் கழக சார்பிலே நான் பதிவிட்டேன். இந்த வகையில இவர்கள் முந்தின நாளே இவங்க அதுக்கான திட்டமிட்டுட்டாங்க. திடீர்னு போயிட்டு இவங்க ஒரு பதிவு பண்ணாமலேயோ இல்ல ஒரு அனுமதி கேட்காமலேயோ வந்து நேரடியா ஊர்வலத்துக்கு வந்து கூட்டம் சேர்ந்துடல. 2 நாட்கு முன்பாக அனுமதி காவல்துறையில கேட்டது, அன்றே அவர்கள் மறுத்து இருக்க வேண்டும். பிறகு அதுக்கான சட்ட வாய்ப்புகளை நாம் பார்த்திருக்கலாம். ஆனா நேற்று இரவு வந்து நிற்கிறாங்க. காலையில நடக்க போற ஊர்வலத்துக்கு நைட்டு வந்து அதை இரவு வந்து அவர்களை தடை பண்றாங்க. எவ்வளவு தோழர்களை வாக்குவாதம் பண்றாங்க. அந்த தோழர்கள் அந்த அந்த வாக்குவாதம், அந்த போலீஸ் நடந்துகிட்ட விதங்கள் எல்லாம் நாம வீடியோவை தமிழ்நாடு முழுக்க நான் அமைச்சிருக்கேன்.
எல்லா தளங்கள்லயும் அதை அமைச்சிருக்கேன், பரப்பிக்கிருக்கேன். ஏறக்குறைய என் மூலமா ஒரு 5,000-6,000 பேருக்கு அந்த வீடியோ போயிருக்கு. நிறைய பேர் அதுக்கு கண்டிச்சு எனக்கு ரிப்ளை போட்டிருக்காங்க. அது பொது தளத்துல இருக்கு, தனிப்பட்ட நான் யாருக்கும் யாரும் இல்லை. இது ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமை குரலாக ஒலிக்கின்ற நம்ம தோழர்கள், மக்கள் மன்ற தோழர்கள், தோழர் மகேஷ் அவர்களும் தோழர் ஜெஸ்ஸி அவர்களும் அவர்களுடன் இருக்கிற தோழர்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்கள் தனிப்பட்ட லாபத்திற்காக, தனிப்பட்ட ஒரு ஜாதியின் நன்மைக்காக, தனிப்பட்ட ஒரு மதத்தின் நன்மைக்காக அவர்கள் போராடுகிறார்களா என்றால் இல்லை. ஒரு விளிம்பு நிலை மக்களுக்காக அவர்கள் போராடுகிறார்கள், அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். விளிம்பு நிலை மக்களை எப்படியாவது தந்தை பெரியார் கண்ட கனவின்படி, அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவின்படி அவர்களை முன்னேற்றி கொண்டு வர வேண்டும். எழுத படிக்க தெரிந்தவர்களை கல்வி மாணவர்களாக ஆக்க வேண்டும். கல்வி கற்றவர்களை ஒரு வழக்கறிஞர்களாக, ஒரு நிர்வாகத்தை நடத்துபவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது எதிர்கொள்கின்ற பார்ப்பன சக்திகள் போராடும் மக்களை என்னைக்காவது பாப்பான் போராட்டத்துக்கு வந்துக்கிறான்னா, இப்பதான் இந்த கடந்த 2000 வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையா இப்பதான் ராஜரத்னம் ஸ்டேடியத்துல போன மாசம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினான். எதுக்காக நடத்தினான்னா, என்னை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க, மதிக்க மாட்டேன்றாங்கன்னா என்ன, என்ன பிராமணன் சொல்ல மாட்டேன்றாங்க, பாப்பான்னு சொல்றாங்க. அவருடைய பெரிய பிரச்சனையே இதுதான். ஏன்னா நாங்களை காலங்காலமா என்ன இருளனோ பல்லனோ பறையனோ கல்லனோ சொல்லிட்டு இருக்கானே, அதுக்கு நீ பொங்குனியாடா கேட்டியாடான்னா அவனுக்கு சொம்பு தூக்குகிற சில அர்ஜுன் சம்பத்து போன்ற சொம்புக்கள் வெளியே வருவதே இல்லை. ஆனா பார்ப்பனர்களுக்கு அடிவரடா வரான், அதுக்காக சில நடிகைகளை முன்னே வெளியே தள்ளுறான், அதுங்களை தூக்கி உள்ள போட்டா அதுக்கு சில பேர் வரான், அதுக்கு நீதிபதியினுடைய துணைவியாரே வந்து அவங்கள வெளியில விடணும்ன்றாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை, ஒரு ஆட்டிசம் பாதித்த குழந்தை இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா 100 நாள் அந்த பிக் பாஸ் ஷோவுக்கு போறாங்க, 100 நாள் அந்த குழந்தை விட்டுட்டு. அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிறையில 2 நாள் கூட இருக்க முடியல, அந்த குழந்தைய நம்ம தான் பாத்துக்கணும். என்ன அது முரண்பாடு? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். போராடுகின்ற ஒரு இனத்தை, போராட்ட குணத்தை அடக்க வேண்டும் என்பது காலங்காலமாக அதிகார வர்க்கத்தினுடைய செயல். நாம் ஒருபோதும் அதை போராடும் நம் போராட்ட குணம் இல்லைன்னா அனுமதிக்க கூடாது. இதோட இதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கையை நாம் தொடர்ந்து இதை எடுக்க வேண்டும். அடுத்த தந்தை பெரியாருடைய நினைவு நாளோ, தந்தை பெரியாருடைய பிறந்த நாளோ, புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளோ, புரட்சியாளர் மார்க்சுடைய பிறந்த நாள் நினைவு நாளோ, இந்த தலைவர்களை போற்றுகின்ற புகழுகின்ற ஊர்வலமாக இருக்கட்டும், அவர்களுக்கு மாலை அணிப்பதாக இருக்கட்டும், அதை சொல்றான். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத சாதி தலைவர்களை குரு பூஜை என்ற பெயரால லட்சக்கணக்கான பேர் குவிகிறான். அதுக்கு அரசு உள்ளூர் விடுமுறை விடுறான். குரு பூஜை இப்ப புதுசா ஒரு குரு பூஜை ஸ்டார்ட் ஆகுதுங்க. விஜயகாந்துக்கு குரு பூஜை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அவர் ஒரு குருவா மாறுறாரு, அவர் ஒரு தலைவரா, ஒரு சாதிய அமைப்புக்கு தலைவரா மாற போறாரு. குரு பூஜைனா என்ன?
எதுக்கு அந்த குரு பூஜை நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு? அந்த குரு பூஜைகளுக்கு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போறாங்க. ஆனா இப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராடிய, பகுத்தறிவூட்டிய, எழுச்சியூட்டிய இந்த தலைவர்களுக்கு நாம் மாலை அணிவிக்க போகும்போது கூட தடை பண்றான்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல். இது காவல்துறையா இருக்கட்டும், அந்த காவல்துறை இந்த திராவிட மாடல் அரசுக்கு கழகம் கற்பிப்பதற்காக காவல்துறையே செயல்படுகிறது. ஏனோ அது RSS அடிவருடிகள் சிலர் காவல்துறையில உள்புகுந்திருக்க என்று நம்ம தமிழ் தலைவரே சில நேரங்களில் இதை சொல்லியிருக்க. சாகா பயிற்சி தரான் பள்ளிக்கூடங்களில, தனியார் நிறுவன பள்ளிகளில் மட்டுமல்ல, அரசு பள்ளியிலே சாகா பயிற்சி தரான், அதுக்கு அனுமதி தரான். அதுக்கப்புறம் நம்ம போய் அதை கலவரம் பண்றாங்க. நம்ம தோழர்கள், திராவிடர் கழக தோழர்கள், இன்னும் பெரியார் திராவிடர் சில தோழர்கள் அங்க சென்று விடுதலை சிறு தோழர்கள், இது மாதிரி முற்போக்கு தோழர்கள் எல்லாம் போய் கேட்கும் போது அதை மறுபடியும் தள்ளி வைக்கிறான். அப்படிப்பட்ட இதுக்கெல்லாம் அனுமதி தரான். கம்பு எடுத்துக்கிட்டு, வாள் வீச்சு எடுத்துக்கிட்டு, ரோட்ல ஒரு அற நிர்வாணம் மாதிரி கால் சட்டையை போட்டுக்கிட்டு கொம்பை வீசிக்கிட்டு ரோட்ல போற RSS ஊர்வலத்துக்கு அனுமதி தரான். ஒருவேளை காவல்துறை தடுத்தா உயர் நீதிமன்றம் அவனுக்கு அனுமதி தரான். இதையெல்லாம் அனுமதிக்கிற இந்த அரசு இன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க? அமித்ஷா ஒரு கேள்வி கேட்பாங்களா? கேட்கதான் செய்வோம். நீ என்ன யோகியனா இருக்கையா? அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு எல்லாரும் மூச்சுக்கு 30 தடவை சொல்லிட்டு இருக்கீங்களே, அதுக்கு பதிலா கடவுளே ராமான்னு சொல்லுங்க, உங்களுக்கு சொர்க்கமாக கிடைச்சிருக்கோம். அம்பேத்கர் சொல்லி உங்களுக்கு என்னடா கிடைக்க போகுதுன்னு சொல்றீங்க? எங்களுக்கு மனித உரிமை கிடைக்குது அம்பேத்கர் சொன்னார். அதான் எங்க தமிழ் தலைவர் அம்பேத்கர் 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 என்று 4 அம்பேத்கரை போட்டு கண்டன கூட்டம் நடத்தினார். ஒரே நாள் ஆர்ப்பாட்டம் ராஜரத்ன ஸ்டேடியத்துல அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அந்த அமித்ஷா கண்டன கூட்டத்தை ராஜரத்ன ஸ்டேடியத்தில் தமிழ் தலைவர் அவர் தலைமையில அன்றே ஆர்ப்பாட்டம், மறுபடியும் அங்க பெரியார் திடலில் கண்டன கூட்டம் நடத்தினார். அவருடைய 92 வயதுல ஓய்வறியாமல் என்ன இன்னல் இந்த நாட்டுக்கு எங்கே ஏற்பட்டாலும் இந்த வயதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று போராட்டங்களும் பெரிய நீண்ட பேச்சுகளையும் பேசி எழுத்துக்கள் மூலமாக இந்த மக்களை எழுச்சி விட்டிருக்கின்ற, அப்படிப்பட்ட எழுச்சி விட்டுகின்ற அந்த நாட்டிலே அதை கண்டு பெரியார் தான் என் வழிகாட்டி, பெரியார் தான் என் திசை காட்டி, அண்ணன் நம்முடைய ஆசிரியர் தான் எங்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லுகின்ற திராவிட மாடல் ஆட்சியில அதன் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை, நமது முதல்வருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை இந்த இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வது இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது திராவிடர் கழகத்தின் சார்பிலே, நான் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பிலே வன்மையாக கண்டிப்பதோடு, இனியும் இப்படி போற ஒரு நிகழ்ச்சி நமது காவல்துறை, நம்முடைய காவல்துறை சார்ந்த தோழர்கள் இங்கே யாராவது இருந்திருந்தால், குறிப்பெடுத்து வெளியிலே இருந்திருந்தால் சரியாக சரி பண்ணி கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து மேலிடத்துக்கு கொண்டு செல்லுங்கள். இனி ஒரு நிகழ்வு இப்படி நடக்கும் பொழுது இது பெருந்திரள் ஆரவாட்டமாக, பெருந்திரள் போராட்டமாக மாறும். அதற்கு ஒரு கிஞ்சிற்றும் இடம் கொடுக்காமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து திராவிட மாடல் ஆட்சியை நீடிக்க செய்ய காவல்துறை உதவ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்விலே இன்று காலையில் கைதாயிட்டு சிறைக்கு பதிலாக ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டு இப்பொழுது வெளியே வந்திருக்கின்ற தோழர்களுக்கு எங்கள் திராவிடர் கழகத்தின் சார்பாக எங்கள் பொதுச் செயலாளர் முன்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை மனந்திறந்த வாழ்த்துக்களை சொல்லி அதற்கு முப்பாய்ப்பாக நமது தோழர்கள் தோழர் வழக்கறிஞர் ஜெஸ்ஸி அவர்களும் தோழர் மகேஷ் அவர்களும் இன்னும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தோழர்கள் 5 பெண் தோழர்களுக்கும் மொத்த மக்கள் மன்ற தோழர்களின் சார்பாக அந்த ஐவருக்கும் இங்கே சால்வை அனுப்பி பயனாடை அணிவித்து எங்களுடைய மகிழ்ச்சியை பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்கள் மேடைக்கு வருவோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே மக்கள் மன்ற தோழர்கள், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மக்கள் மன்ற தோழர்கள் குடும்பத்துடன் துணை சென்று தியாகம் செய்து விடுதலை பெற்று நேரடியாக கூட்டத்திற்கு வந்து பெருமை சேர்த்த தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.